சற்று முன் அதிமுகவும் வேண்டாம், எடப்பாடியும் வேண்டாம், திமுகவில் இணைந்தார் cvijayabhaskar. அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது ஒரே மாதத்தில் அதிமுகவில் இருந்து மூன்று புள்ளிகளை தூக்கி சம்பவம் செய்திருக்கிறது திமுக. அதிமுகவின் முக்கிய இஸ்லாமிய முகங்களில் ஒருவரான அன்வர் ராஜா அதிமுகவில் இருந்து விலகி திமுகவில் இணைந்தார். அதனைத் தொடர்ந்து முன்னாள் எம்எல்ஏ கார்த்திக் தொண்டைமான், முன்னாள் எம்பி மைத்ரேயன் உள்ளிட்டோர் திமுக கட்சியில் இணைந்தனர். இவ்வாறு தேர்தல் நெருங்கும் சூழலில் அதிமுகவில் இருந்து முக்கிய பிரமுகர்கள் திமுகவில் இணைவது தமிழக அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. இந்த சூழலில் அதிமுக பாஜக கூட்டணியால் அதிருப்தியில் இருக்கும் அதிமுக தலைவர்களை திமுக குறிவைத்து வருகிறது. ஆக அதிமுக தலைமை மீது செல்லூர் ராஜு, செங்கோட்டையன், தங்கமணி, ராஜேந்திர பாலாஜி, ஆர் காமராஜ், மணிகண்டன் ஆகியோர் அதிருப்தியில் இருப்பதாகவும் அவர்களை திமுகவுக்கு கொண்டு வர நிர்வாகிகளுக்கு திமுக தலைமை உத்தரவிட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அதிமுக அமைச்சர்கள் திமுகவில் இணைந்தால் அதிமுகவின் ஆதரவாளர்கள் மத்தியில் பெரிய தாக்கம் ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது அதிமுகவுக்கு ஒரு பின்னடைவாக கருதப்படலாம். அரசியல் கட்சிகளின் உறுப்பினர்கள் மாறும் நிகழ்வுகள் தேர்வுக்கு முன்பு ஒரு பொதுவான விஷயமாகும். இதன் காரணமாக கட்சிகளின் பலம் மாறுபடும். அதிமுகவைச் சேர்ந்த அந்த முக்கிய பிரமுகர் திமுகவில் இணைவதற்கான காரணம் குறித்து பல யூகங்கள் வெளியாகியுள்ளன. கட்சியின் கொள்கைகள் மீதான அதிருப்தி, பாஜகவுடன் கூட்டணி வைத்ததால் எதிர்ப்பு, பதவி கிடைக்காத விரக்தி போன்ற பல்வேறு காரணங்கள் கூறப்படுகிறது. சிலர் அவர் மீதுள்ள வழக்குகள் காரணமாக கட்சி மாறுகிறார் என்றும் கூறுகின்றனர். இந்த நிகழ்வு அரசியல் வட்டாரத்தில் பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. இவ்வாறு அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்கள் அடுத்தடுத்து தொடர்ந்து திமுகவில் இணைந்து வருவது தமிழக அரசியல் வட்டாரங்களில் பேசும் பொருளாக வருகிறது. குறிப்பாக அன்வர் ராஜா, மைத்ரேயன் இவர்கள் சமீபத்தில் திமுகவில் இணைந்தார்கள். இதற்கு பிறகு அதிமுகவிற்கு அதிர்ச்சி கொடுத்தவாறு தற்போது cvijayabhaskar திமுகவில் இணைந்துள்ளார். இந்த நிலையில்தான் தற்போது அதிமுக முக்கிய புள்ளிகள் வரிசையில் தற்போது cvijayabhaskar திமுகவில் இணைய முடிவெடுத்துள்ளதாகவும் இதற்காக திமுக அமைச்சரிடம் ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தி முடித்துவிட்டார் எனவும் சொல்லப்பட்டு வருகிறது. விரைவில் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து cvijayabhaskar திமுகவில் இணைவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த தகவல் அதிமுக தலைமையான எடப்பாடி அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.